அதிசயமான ஒளிமய நாடா நெய் சரி நான் வாஞ்சிக்கும் நாடாம் என் நெய் சரி நான் வாஞ்சிக்கும் நாடா பாவம் நாடு ஒரு சாபமும் காண நாடு பாவமில்லாத நாடு മഹിഴ്ചോയീതം ഉന്നതത്തിലോ അല്ലേ അതിശയമായ ഒളിമയനാടാം നെയ്സരി നാടാം നാൻ വാഞ്ചി നാടാം എന്ന നാടാം നാൻ വാഞ്ചി നാടാം ചന്ദ്ര സൂര്യനില്ല അനലിരുള്ളേതും കാണില്ല ചന്ദ്ര സൂര്യനില്ല അനലിരുള്ളേതും കാണില്ലേ ദേവ കുമാാരൻ ജ്യോതിയിൽ ജ്യോതി നിത്യച്ചവർ என்றும் பகல் அதிசயமான ஒளிமய நாடாம் நேசரி நாடாம் நான் வாஞ்சிக்கும் நாடாம் என் நேசரி நாடாம் நான் வாஞ்சிக்கும் நாடாம் விதவித கொள்கையில்லை பல பிரிவுள்ள பலகையில்லை கொள்க இல்லை பல பிரிவுள்ள பலகையில்லை ஒரே ஒரு குடும்பம் ஒரே ஒரு தலைவர் எங்குமே அன்பு மயம் அன்புள்ளோர் செல்லும் அதிசயமான ஒளிமய நாடாம் நெஸ்சரி நாடாம் நான் வாஞ்சிக்கும் நாடாம் എന്നെ സറി നാരാം നാൻ വാഞ്ചി